Germany நியோராவின் மெகா சேல் பேர்லின் நகரத்தில் 70% வரையான விலைக்கழிவில் புத்தம் புதிய ஆடை தினுசுகளை வாங்கி மகிழுங்கள், அணிந்து ஆனந்தம் பெறுங்கள். Buy 2 get 1 free. 25, 26ஆம் தேதிகளில் பேர்லின் நகரத்தில் மாபெரும் மலிவு விற்பனை. 25ஆம் தேதி காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரை, 26ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 3 மணி வரை. ஈபஸ் ஸ்ட்ராசா 57 பேர்லின் சூனபர்க்கில் நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை. வேண்டுகோளுக்கு செவிசாய்த்து விருப்பத்தோடு எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் இணையாது இருப்பவர்கள், Subscribe செய்து கொள்ளாது இருப்பவர்கள் தயவு செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட். இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Em Thamizh உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டின் நீதிமன்றம் ஒன்றில் பணியாற்றி வருகின்ற அதிகாரி ஒருவர் மோசடியில் ஈடுபட்டமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
நீடர்சக்சன் மாநிலத்தில் உள்ள பிரான்ச்பர்க் என்ற பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற சமூக நீதிமன்றத்தில் கடமையாற்றுகின்ற அதிகாரி ஒருவர் பாரிய மோசடி ஒன்றில் சிக்கிக் கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த சோசியல் கரெக்ட் சொல்லப்படுகின்ற சமூக நீதிமன்றத்தில் கடமையாற்றுகின்ற இந்த அதிகாரியானவர் பிள்ளையான அடிப்படையில் சட்டத்தரணியர்களுக்கு பணம் வழங்குவதாக மோசடியான சில பதிவுகளை மேற்கொண்டு இந்த பணத்தை தனது வங்கி கணக்குக்கு அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது 1 மில்லியனுக்கு மேற்பட்ட யூரோக்களை இவர் இவ்வாறு மோசடி செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவருடைய குற்ற செயல்களுடைய எண்ணிக்கையானது 2294 சம்பவங்களை மேற்கொண்டார் என்று சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இவரும் இவரது மனைவியும் இவ்வகையான மோசடிக்கு உடந்தையாக இருந்தார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவர் மற்றும் இவரது மனைவி இரண்டு பேரும் கூட்டாக வங்கி கணக்கு ஒன்றை வைத்ததாகவும் இந்த வங்கி கணக்குக்கு இந்த பணங்கள் பரிமாற்றம் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த விடயத்தை அறிந்த நீதிமன்ற நிர்வாகங்கள் உடனடியாக இந்த அதிகாரியை பதவியிலிருந்து நீக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் பிறப்பு வீதம் குறைந்திருப்பதாக புள்ளி விவரம் வெளியாகியிருக்கிறது.
ஜெர்மன் நாட்டில் இறக்கின்றவர்களுடைய எண்ணிக்கையுடன் பிறப்பவருடைய எண்ணிக்கையை ஒப்பிடும் பொழுது பிறப்பினுடைய தொகை மிகவும் குறைவாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனுடைய சனத்தொகையானது தற்பொழுது 83.6 மில்லியனாக இருப்பதாகவும் இதே வேளையில் 2024ஆம் ஆண்டு புதிதாக பிறந்தவருடைய எண்ணிக்கை 6,70,000 6,90,000 உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது இந்த பிறப்பினுடைய வீழ்ச்சியானது 2.5% இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் 2023 இறந்தவருடைய எண்ணிக்கை 1.03 மில்லியனாக இருந்ததாகவும், இதே வேளையில் இறந்தவர்களுடையதும் புதிதாக பிறந்தவருடைய எண்ணிக்கையும் பார்க்கும் பொழுது புதிதாக பிறந்தவருடைய எண்ணிக்கையானது 3,10,000 குறைவாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் கடந்த ஆண்டு நெட்டோ சூவண்டர் என்று சொல்லப்படுகின்ற நிகர குடியேற்றத்தினுடைய எண்ணிக்கையானது ஜெர்மன் நாட்டில் 4 லட்சமாக இருந்த காரணத்தினால் சனத்தினுடைய பெருக்கமானது ஓரளவு உயர்வு அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம், டோட்முண்ட். Germany நாட்டின் பல நகரங்களில் வெளிநாட்டவர்கள் வாழ்ந்து வருகின்ற இல்லங்களில் திடீர் சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன.
இன்றைய தினம் நோர்ட்ரைன்-வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் பல நகரங்களில் போலீசார் மற்றும் சமூக உதவி திணைக்களங்கள் பல வீடுகளை முற்றுகையிட்டு சோதனை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது குறிப்பாக கிழக்கு ஐரோப்பிய நாடுகளான பல்கேரியா மற்றும் ருமேனியா நாடுகளிலிருந்து சிறுவர்களை மோசடியான ரீதியில் சில மோசடி கும்பல்கள் ஜெர்மன் நாட்டுக்கு அழைத்து வருவதாகவும், குறிப்பாக இந்த சிறுவர் சிறுமிகளுடைய தாதந்தியர்களுக்கு ஜெர்மன் நாட்டில் வேலை வழங்கி தருவதாக மோசடியான சில பொய்யான வாக்குறுதிகள் அளித்து இவர்கள் இங்கே அழைத்து வரப்பட்டதாகவும், பின்னர் இவர்கள் மனிதர்கள் தங்கி வாழக்கூடிய இடங்களில் மிகவும் மோசடியான முறையில் இவர்களை தங்க வைத்ததாகவும், பின்னர் இவர்களை சமூக உதவி திணைக்களத்துக்கு அழைத்து சென்று சமூக உதவி பணத்திற்கு விண்ணப்பம் செய்துவிட்டு இந்த பணத்தை இந்த மோசடி கும்பல்கள் தங்களது வங்கி கணக்கிற்கு பரிமாற்றம் செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் குறிப்பாக வூப்பர்டால், டியூஸ்பர்க், கிரீஃபெல்ட், லிவர்கூசன், கெல்சென்கிர்ஷன் போன்ற நகரங்களில் போலீசார் கூட்டான நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கூட்டான நடவடிக்கைகளின் பிரகாரம் போலீசார் பல வீடுகளை முற்றுகையிட்டு சோதனையிட்டதாகவும், இவர்களது பதிவுகள் உண்மையாக இருப்பதா என்று சுட்டி அவர்கள் சோதனையிட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் சில நிறுவனங்கள் மோசடியான ரீதியில் இவர்களுக்கு வேலை வழங்குவதாக மோசடி பத்திரங்களை வழங்கியதாகவும், இவ்வகையான மோசடி பத்திரங்களை வழங்கிய நபர்கள் மீதும் போலீசார் நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவ்வாறு தங்க வைக்கப்பட்ட இந்த சிறுவர் சிறுமிகள் மற்றும் கிழக்கைரோப்பிய நாட்டைச் சேர்ந்த குடும்ப தலைவர்களும் மனிதர்கள் வாழ முடியாத சூழ்நிலைகளில் தங்க வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில வீடுகளில் எலிகள் குடி இருந்ததாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது.
Germany நாட்டில் பயங்கரவாத தாக்குதல் ஒன்று நிகழ்ந்திருக்கிறது. இந்த தாக்குதலில் 2 வயது குழந்தை உயிரிழந்திருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இது பற்றிய விவரங்களை இப்பொழுது வழங்குகின்றார் Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
ஜேர்மனியில் நாடு கடத்தப்பட இருந்த அகதியானவர் மீண்டும் பயங்கரவாத தாக்குதல் ஒன்றில் ஈடுபட்டிருக்கின்றார். குறிப்பாக ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த 28 வயதுடைய ஒரு நபர் ஒருவர் நேற்றைய தினம் பயன் மாநிலத்தில் உள்ள அஷவன்புக் என்ற பிரதேசத்தில் உள்ள பாடசாலை குழு ஒன்று மீது பயங்கரவாத தாக்குதலை நடாத்தியிருக்கிறார். இந்த பயங்கரவாத தாக்குதலின் பொழுது 2 வயது குழந்தை ஒன்று கொலை செய்யப்பட்டதாகவும், இதே வேளையில் இந்த பாடசாலையில் கடமையாற்றுகின்ற உதவியாளர் ஒருவரும் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த 28 வயதுடைய அகதியானவர் ஏற்கனவே பல்கேரியா நாட்டிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வந்ததாகவும், இவரை பல்கேரியா நாட்டுக்கு நாடு கடத்தப்பட வேண்டும் என்பதை அகதிகளுக்கான சமஷ்டி அலுவலகம் காலம் தாழ்த்தி தகவல் தெரிவித்ததாக பயன் மாநில உள்ளூராட்சி அமைச்சர் ஹேமன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் தற்பொழுது இந்த பயங்கரவாத தாக்குதலானது அரசியல்வாதிகளிடையே பாரிய சர்ச்சைகளை எழுப்பியிருக்கின்றது. ஜெர்மனியினுடைய பிரதான எதிர்க்கட்சியான CDU-CSU கட்சியின் தலைமையில் போட்டியிடுகின்ற அதிபர் வேட்பாளரான ஃபிரெடரிக் மேர்ஸ் அவர்கள் தான் பதவியேற்றால் முதல் நாள் அன்றே ஜெர்மன் எல்லைகள் முழுவதும் அகதிகளுக்கு மூடப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் இந்த கூற்றை நடைமுறைக்கு கொண்டு வருவது மிகவும் கடுமையான விடயம் என்று தற்போதைய சமஷ்டி உள்ளூராட்சி அமைச்சரான நான்சி ஃபேசர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அண்மை காலங்களாக இவ்வாறு நாடு கடத்தப்பட வேண்டிய நிலையில் இருந்த சில அகதிகள் பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இதே வேளையில் தற்பொழுது ஜெர்மனியினுடைய நாடு கடத்தல் திட்டங்கள் பற்றி பல விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. குறிப்பாக ஜெர்மன் நாட்டை விட்டு நாடு கடத்தக்கூடிய நிலையில் 40,000க்கும் மேற்பட்ட அகதிகள் தற்பொழுது உள்ளதாகவும், இதே வேளையில் இவ்வாறான 40,000 அகதிகளை நாடு கடத்துவதற்கு ஏதுவான முறையில் சிறப்பு தடுப்பு முகாம்களில் 750 பேரை வைக்கக்கூடிய சூழ்நிலை உள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் 1,80,000 பேர் தற்பொழுது தற்காலிகமாக ஜெர்மன் நாட்டில் அகதி விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டு தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணத்தினால் நாடு கடத்தப்படுவதற்கு ஏதுவான முறையில் சிறிது காலம் தடுத்து வைப்பதற்குரிய சிறைச்சாலைகளுடைய கட்டமைப்பை விரிவாக்க வேண்டும் என்றும் தற்பொழுது பல அரசியல்வாதிகள் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள்.
Germany டோட்முண்டில் KKL டெக்ஸ்டீலியன் 8வது ஆண்டில் தமது வாடிக்கையாளர்களை மகிழ்வித்து வருகின்றார்கள். வண்ண வண்ண ஆடை தினசுகள் அழகழகாய் தெரிவு செய்து கொள்ள முந்திக் கொள்ளுங்கள். KKL டெக்ஸ்டீலியன், ரெய்னிஜ் ஸ்ட்ராசா 56, டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
இலங்கையில் கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வதற்கு புதிய ஒரு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக இலங்கையின் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இலங்கையில் கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வதற்கு இணையவழி மூலமான ஒரு திகதியை முன்கூட்டியே பதிவு செய்வதற்குரிய நடவடிக்கைகளை தான் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இன்றைய தினம் இணையவழி மூலமாக ஒரு நியமன திகதியை பெற்றுக்கொண்டால் வருகின்ற ஜூலை மாதத்துக்கிடையில் அவர்களுக்கு கடவுச்சீட்டுகளை வழங்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கையில் அரசாங்கத்திற்கு தான் வழங்கிய ஆதரவை முற்றாக்கி விலக்கிக் கொள்வதாக இலங்கையின் குறிப்பாக யாழ் மாவட்ட சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். பாராளுமன்றத்தில் வியாழக்கிழமை சிறப்புரிமை பிரச்சனையை முன்வைத்து உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். 36 நாட்களுக்கு பின்னர் தனக்கு பாராளுமன்றத்தில் பேசுவதற்கு சந்தர்ப்பம் ஒன்று வழங்கப்பட்டதாகவும், இதேவேளையில் 66 நாட்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு இவ்வாறு பேசுவதற்கு இடமளிக்கவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்தியாவுடன் உறவை மேம்படுத்த விரும்புவதாக ஐரோப்பிய யூனியனுடைய தலைவியான ஃபொண்டேலைன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். தனது பதவிக்காலத்தில் முதல் சுற்றுப்பயணத்தை இந்தியாவிற்கு மேற்கொள்ள உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கடந்த ஆண்டு ஜூலை மாதம் நடைபெற்ற ஐரோப்பிய பாராளுமன்றத்துக்கான தேர்தலில் ஐரோப்பிய யூனியன் தலைவராக மீண்டும் தெரிவு செய்யப்பட்ட உர்சுலா ஃபொண்டேலைன் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். சுவிஸ் நாட்டில் டாவோஸில் நடைபெற்ற உலக பொருளாதார கூட்டத்தில் பங்கு பெற்றிய போதே இவர் இவ்வாறு இந்திய பிரதிநிதிகளிடம் வாக்குறுதி அளித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டை டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே, பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுன்னா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany நியோராவின் மெகா சேல் பேர்லின் நகரத்தில் 70% வரையான விலைக்கழிவில் புத்தம் புதிய ஆடை தினுசுகளை வாங்கி மகிழுங்கள், அணிந்து ஆனந்தம் பெறுங்கள். Buy 2 get 1 free. 25, 26ஆம் தேதிகளில் பேர்லின் நகரத்தில் மாபெரும் மலிவு விற்பனை. 25ஆம் தேதி காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரை, 26ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 3 மணி வரை. ஈபஸ் ஸ்ட்ராசா 57 பேர்லின் சூனபர்க்கில் நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை.